Lokesh Kanagaraj, Nelson இவர்களுடைய முகத்திரையை நான் கிழிக்க போகிறேன். அவர் வெங்கட் பிரபு டீமோடைய ஆள் அவர். அந்த 1% நான் சொன்னேன்னா மிக மோசமான விளைவுகளை அவங்க சந்திக்க நேரிடும். தொந்தரவு செய்தார் அல்லது பாய்ந்தார், ஏதோ ஒன்று, அந்த வெற்றியை கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஒரு ஃபேக்ஸ் நியூஸ் ஒன்று வருது. எஸ்பிபி சரண் வந்து என்னிடம் வந்து இந்து முன்னணி கட்சிக்கு நமக்கு என்ன, இரவு 11 மணி வரைக்கும் தான் அனுமதி. சென்னை தியாகராய நகரில் ஒரு நடிகர் வீட்டில் வெங்கட் பிரபு, எஸ்பிபி சரண் இப்படி நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வந்து போட்டு காமிச்சோன்னே அவங்க கொஞ்ச நேரத்தில் அலறி போயிட்டாங்களா. வந்து ஒரு டிஸ்கோ பார்ல மிக பிரம்மாண்டமான பார்ட்டி, அந்த பார்ட்டி. இதில் ஒரு முக்கியமான மேட்டர், அந்த வெப் சீரிஸில் நான் எல்லாருடைய முகங்களையும் கிழிக்கப் போகிறேன். நான் வந்து பூவெல்லாம் உன்வாசம் படத்தில் ஒரு நடிகையாக நீங்களாம் வெளியே போகவே முடியாது, இங்கே தான் இருந்தாகணும். ஒரு கட்டத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் அந்த தொடர் நிறுத்தப்பட்டது. என்னுடைய வாழ்வில் நடந்த 99% உண்மையை நான் சொல்லியிருக்கேன். என்னம்மா இப்படி இண்டஸ்ட்ரியே வந்து இந்திய சினிமாவே பரபரக்கிற மாதிரியான ஒரு வேலையை பண்ணியிருக்கீங்க. என்னை மாதிரி ஒரு அப்பாவியாக எந்த பெண்ணும் இந்த சினிமாவுக்குள் வந்து மாட்டி 2011 செப்டம்பர் மாதம்னு நினைக்கிறேன். நான் ஒரு முன்னணி நாளிதழில் சினிமா நிருபராக இருக்கும்பொழுது ஒரு ஃபேக்ஸ் நியூஸ் ஒன்று வருது. இந்து முன்னணி கட்சியினர் வந்து அந்த நியூஸ், அந்த ஃபேக்ஸ் அமைச்சிருக்காங்க, அந்த அறிக்கையை அதை எங்கிட்ட கொடுத்து அதை ஃபாலோ பண்ணி நியூஸாக கொடுங்கன்னு. இந்து முன்னணி கட்சிக்கு நமக்கு என்ன அப்படின்ட்டு அதுக்கு முன்னாடி இருக்கிற நியூஸ் வந்து நமக்கு தெரியல. என்னென்னா வந்து அதில் என்ன போட்டிருக்குன்னா, சென்னை மாநகரத்தில் தமிழ்நாடு முழுக்க நட்சத்திர விடுதிகள், 5 நட்சத்திர ஹோட்டல், 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்புறம் தனியார் மதுபான விடுதிகளில் இரவு 11 மணி வரைக்கும் தான் அனுமதி. ஆனால் சென்னை தியாகராய நகரில் ஒரு நடிகர் வீட்டில் 11 மணியை தாண்டியும் விடிய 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 ஒரு சரக்கு பார்ட்டி நடந்திருக்குது. அதில் 30 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு நடிகை வந்து பாலியல் புகார் ஒன்று காவல் நிலையத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த நடிகையும் வந்து கலாச்சாரத்திற்கு எதிரான ஒருத்தர் அப்படின்னு அதில் குறிப்பிட்டிருந்தப்போ அது என்னன்னு ஃபாலோ பண்ணி எடுத்த நியூஸ் தான். 2011 மங்காத்தா படத்தினுடைய வெற்றி, செப்டம்பர் மாதம் தேதி சரியாக 19ஆம் தேதி என்னன்னு தெரியல. ஓகே, அவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சிருக்க முடியாது. அப்போ என்னென்னா நடிகர் வைபவ் வீட்டில் வெங்கட் பிரபு, எஸ்பிபி சரண், நடிகை சோனா இப்படி நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வந்து பார்ட்டி பண்ணுறாங்க. அந்த பார்ட்டி வந்து களை கட்டி போகுது. அது நீங்கள் சொல்லவே தேவையில்ல, வெங்கட் பிரபு டீம்னாலே பார்ட்டிக்கு எப்படி ஒரு சொந்தக்காரர். பார்ட்டி ஒரு கட்டத்துக்கு போன உடனே பயங்கர சலசலப்பு ஏற்படுது, கூச்சல் ஏற்படுது. அப்புறம் என்னடான்னு பார்த்தோன்னே சோனா, நடிகை சோனா கூச்சலிட்டு அங்கே இருக்கிற காவல் நிலையத்துக்கு போயிட்டு எஸ்பிபி சரண் வந்து என்னிடம் வந்து தவறாக நடக்க முயன்றார், இதை வந்து நீங்கள் ஒரு வழக்காக எடுத்துக்கிட்டோம், ஏற்கனவே வந்து பாலியல் ரீதியாக என் மீது வந்து தொந்தரவு செய்தார் அல்லது பாய்ந்தார், ஏதோ ஒன்று ஓகே அப்படின்னா அந்த நேரத்தில் பரபரப்பாகுது. அதற்கு தான் வந்து இந்து முன்னணி கட்சியினர் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. எப்பா நீங்கள் வந்து 11 மணி வரைக்கும் தான் பார் இருக்கணுன்றீங்க, அப்போது சரக்கு கடை இருக்கணுன்றீங்க, 5 நட்சத்திர ஹோட்டல்லேயே அப்படி தான் இருக்குது. ஆனால் சென்னை மாநகரத்தினுடைய ஒரு மையமான பகுதி தியாகராய நகர், அங்கே உள்ள ஒரு நடிகருடைய வீடு, அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு பாரு, அந்த பாருக்குள்ளே ஒரு 30 பேர். மங்காத்தா படத்தினுடைய வெற்றிக்கு வந்து ஒரு பெரிய தண்ணி பார்ட்டி நடத்துகிறாங்க. தண்ணி பார்ட்டியில் இந்த மாதிரியான ஒரு நடிகைக்கு சம்பவம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. இப்போ ஏன் அந்த கதையை நீ ஆரம்பிக்கிற அப்படின் பொழுது, இப்போ கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி அதே வைபவ் வந்து ஒரு பார்ட்டி ஒன்று வச்சிருக்கிறார். நமக்கு தகவல் வந்தது, சென்னையில் அதே போல் நகரத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கோ பாரில் மிக பிரம்மாண்டமான பார்ட்டி. அந்த பார்ட்டி அதில் பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனர்கள் லோகேஷ் கனகராஜ், நெல்சன், இப்படி ஏகப்பட்ட ஆட்கள், மற்றவர்கள்லாம் வந்திருக்காங்க, வெங்கட் பிரபு. இதில் போய் என்ன இருக்குன்னா, அந்த சம்பவத்திற்கு பிறகு வைபவ் வந்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதே இல்லை, பார்ட்டி வைக்கிறதே இல்லை. பார்ட்டி வச்சா கூட என்ன வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு 3-4 பேர் அளவுக்கு வச்சுப்பாங்க. இப்பொழுது தன்னுடைய பிறந்த நாளுக்கு வைக்கிறதுக்கான இது என்னென்னா, வைபவ் சமீப காலமாக படங்கள், சில படங்கள்லாம் வந்து அவரை பேச வைக்கக்கூடிய படங்களாக இருந்தது. ரொம்ப காலம் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார். வந்து அவர் வெங்கட் பிரபு டீமோடைய ஆள் அவர். இப்போ பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் வேறு நடிக்கிறாரு, அது ஒரு முக்கியமான படம். சரி, இப்போது வேற ஒரு ரேஞ்சில் வந்துட்டார். வந்துட்ட பிறகு இப்போ அந்த பழசெல்லாம் மறந்துருப்பார். இன்றைக்கி ஒரு பார்ட்டியை நடித்து முடித்திருக்காரு. இதுதான் ஒரு பெரிய பரபரப்பாக பேசிச்சு. இப்போ 2011 விஷயத்தை இப்போ ஏன் நீ கலர்ற அப்படின் பொழுது இதில் ஒரு முக்கியமான மேட்ரு இருக்குது. என்னென்னா, அந்த சமயத்தில் தான் சோனா போய் என் மீது ஒரு பாலியல் வன்முறையை அல்லது பாலியல் தொடர்பான ஒரு விஷயத்தை செய்ய முயன்றார் எஸ்பிபி சரண் அப்படின்னு ஒரு தாங்க. அந்த கம்ப்ளைண்ட் என்ன ஆச்சு விசாரிக்கிறது. அப்புறம் இடையில கூட சோனா கூட ஏதோ தற்கொலை முயற்சிகள்லாம் முயன்றாங்க. விசாரணை கூப்பிட்ட போதெல்லாம் ஒரு விஷயம் ஓடி தான் அது நீரு புத்த நெருப்பாக மாறிடுச்சு. இப்போ என்னென்னா, சோனா வந்து ஸ்மோக் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் ஒன்று எடுத்திருக்காங்க, அவங்களே டைரக்ட் பண்ணி. அந்த வெப் சீரிஸில் நான் எல்லாருடைய முகங்களையும் கிழிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி. சரி, நீங்கள் அந்த முகங்களை கிழிக்கிறதுக்கு நீங்கள் யாருமா அப்படின்னா அதற்கும் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. வந்து நான் வந்து பூவெல்லாம் உன்வாசம் படத்தில் ஒரு நடிகையாக அறிமுகமானேன். என்னுடைய கனவெல்லாம் வேற, எல்லாரும் நடிக்க வரப்போ இருக்கும். நான் வந்து அடுத்த பெரிய ஹீரோயின், பெரிய கேரக்டர் பண்ண போகிறேன், முன்னணி நட்சத்திரங்களோட நான் நடிக்கப் போகின்ற கனவோடு தான் நான் அதில் நடிக்க வந்தேன். அப்படியே அந்த தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக தடம் மாறி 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 வேறு விதமாக மாறி என்னை வந்து கவர்ச்சி நடிகையாக வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. எங்கே போனாலும் கவர்ச்சி நடிகை, கவர்ச்சி நடிகை, கவர்ச்சி நடிகின்ற ஒரு பேச்சு வந்தது. ஒரு கட்டத்தில் ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த நடிப்பு தேவையா வேணாம், அவ்வளோ வேதனைகள், அவ்வளோ மன உளைச்சல்கள், அவ்வளோ துரோகங்கள், சொல்ல முடியாத ஒரு விஷயங்கள் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கவே விரும்பலை இப்போ.
அப்படியாப்பட்ட ஒரு மோசமான நிலையை நான் அனுபவித்து அந்த 3 வருஷத்தில் நான் வெளியே போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணப்போ, நீ எல்லாம் வெளியே போகவே முடியாது, இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் நான் இருந்தாகிட்டேன். சினிமா ஒரு மாய வலை, இதை சொன்னால் உங்களுக்கு புரியாது. இல்லை அவ்வளோ உள்ளடி வேலைகள், பாலிடிக்ஸ்கள், அதுக்குள்ளே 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 அவ்வளோ சம்பவங்கள் இருக்குன்னு. இதே சோனா வந்து ஒரு பிரபலமான வார இதழில், ஒரு புலனாய்வு வார இதழில் ஒரு சுயசரிதை ஒன்று எழுதுனாங்க. வந்து ரொம்ப ஆரம்பத்தில் சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்டது, அது ஒரு கட்டத்தில் வந்து பரபரப்பாக ஆயிடுச்சு. வந்து ஏறக்குறைய எல்லாரையும் வந்து டேரிங்காக சொல்ல ஆரம்பித்தாங்க. வந்து யாரால் சோனா பாதிக்கப்பட்டாரோ அவர்கள் எல்லாம் விட்டு வெளுக்க ஆரம்பித்தாங்க. அந்த பத்திரிகை கொஞ்சம் சில பேரை வந்து நேரடியாக பேர் போட ஆரம்பித்தாங்க, அப்புறம் கொஞ்சம் மறைச்சி பேர் போட ஆரம்பித்தாங்க, கிசு கிசு பாணியில் ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் அந்த தொடர் நிறுத்தப்பட்டது. பயோகிராஃபி நான் எழுத போகிறேன், அது எழுதி எல்லாரையும் வெளு வெளுன்னு வெளுக்க போகிறேன். குறிப்பாக எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் 2 காதல் நடந்தது. அது சினிமா வழியா இல்லை சினிமாவுக்கு வெளியவான்னு தெரியல. அது என் வாழ்க்கையில் ரொம்ப மோசமான அனுபவத்தை கொடுத்தது. அதாவது வந்து அந்த காதலை வந்து நான் ரொம்ப உயிருக்கு உயிராக நினச்சேன் நான். ஆனால் அந்த 2 பேரும் பக்காவாக என்னை ஏமாற்றிட்டு போனாங்க. அதன் பிறகு வந்து ஆண்கள் மேலே ஒரு பெரிய வெறுப்பு உண்டாச்சு. என்னை சுற்றி இருக்கிறவங்க மேலே வந்து நான் சும்மா வெறுமனே ஒரு சிரிப்பு தானே கொடுப்பேனே தவிர, ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படி புழங்கிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயம்தான் நான் ஒரு பயோகிராஃபி ஒன்று எழுதணும் முடிவு பண்ணப்போ, சரி எல்லாத்துக்கும் ரெடியாகி நான் எப்படிலாம் வந்து அதுக்கு ஒரு பதிப்பகம் கூட ரெடி ஆகிடுச்சு. வந்து பதிப்பகம் கூட ரெடி ஆகிடுச்சு. அவங்க அவ்வளோ பெரிய ஒரு ராயல்ட்டிலாம் கொடுக்குறேன்னு முடிவுக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட இந்திய மொழியில் பெரும்பான்மையான மொழியில் அது வந்து நான் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன்னுலாம் சொல்லியாச்சு. அப்புறம் எனக்காக ஒரு யோசனை வந்தது, அது எத்தனை பேர் போய் படிப்பாங்க, இன்றைக்கி வந்து இந்த படிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப குறைவாயிடுச்சு, அதனால் நாம் இதே வெப் சீரிஸாக பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அதுக்கு வந்து ஸ்மோக் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சு டைரக்ஷன் வந்து சோனாவே. கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்வில் நடந்த 99% உண்மையை நான் சொல்லியிருக்கேன். அந்த 1% ஏன் சொல்லணும்னா, அந்த 1%னால் பல பேர் பாதிக்கக்கூடும். அந்த 1% நான் சொன்னேன்னா மிக மோசமான விளைவுகளை அவங்க சந்திக்க நேரிடும். ஆனால் 99% நான் அதை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த ஸ்மோக் அந்த வெப் சீரிஸ் ஏறக்குறைய சோனா முடிச்சுட்டு ரொம்ப நெருக்கமான சிலருக்கு வந்து அது இயக்குனராக நடிகர்களான்னு தெரியல, அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க கிட்ட போட்டு காமிச்சோன்னே அவங்க கொஞ்ச நேரத்தில் அலறி போயிட்டாங்களாம். வந்து என்னம்மா இப்படி இண்டஸ்ட்ரியே வந்து இந்திய சினிமாவே பரபரக்கிற மாதிரியான ஒரு வேலையை பண்ணியிருக்கீங்க, இது வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு. இது வந்தாகணும், வந்து இது வந்து ஒரு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தணும். என்னை மாதிரி ஒரு அப்பாவியாக எந்த பெண்ணும் இந்த சினிமாவுக்குள் வந்து மாட்டி சின்னாபின்னமாகி சீரழியக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம். மற்றபடிலாம் எனக்கெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இதை காமிச்சு யாரையும் நான் பிளாக்மெயில் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும், இந்த வெப்சீரிஸ் ஓடி அது எனக்கு கோடிக்கணக்கில் வந்து கொட்டி கொடுக்கணுன்ற அவசியம் ஒன்றுமே கிடையவே கிடையாது.
ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் சினிமாவே வேணான்னு பிரேக் பண்ணி விட்டேன். நான் அவ்வளோ பெரிய கொடுமைகள்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால் இவர்களுடைய முகத்திரையை நான் கிழிக்க போகிறேன்னு இவங்க பார்த்தவங்க அத்தனை பேர் என்னென்னா, அதில் முக்கியமான பெரும்புள்ளிகளுடைய பெயர்கள், அவங்களுக்கு ஏற்பட்ட சம்பவங்களை வந்து டேரிங்காகவே சோனா சொல்லியிருக்கிறதா ஒரு பெரும் அதிர்ச்சி இருக்குது. அது வெளியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பித்தோன்னே அந்த வெப் தொடரை வெளிவராமல் இருப்பதற்கு ஒரு பெரிய பேரம் கூட நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. குறிப்பாக இந்த மங்காத்தா சக்ஸஸ் மீட்டுக்காக வைபவ் வீட்டில் நடந்த அந்த 30 பேர் கலந்துக்கிட்ட அந்த மது விருந்தும் இந்த வெப்சீரிஸில் இருக்குமா அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரிடம் கேட்ட பொழுது அவர் மௌனமாக ஒரு சிரிப்பை மட்டும் சிரிச்சுட்டு போயிட்டார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் தான் சோனா மிக போல்டான ஒரு சம்பவமாக அதில் வச்சு இயக்கி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஓகே, சினிமாவில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, அப்புறம் வந்து நல்ல முகமும் இருக்குது, கெட்ட முகமும் இருக்குது. நல்ல முகங்களை தாண்டி கெட்ட முகங்கள் தான் இங்கே அதிகம். சோனாவுடைய விஷயம் என்னென்னா, நான் வந்துட்டேன், இது சாக்கடையோ சந்தனமோ, நான் உள்ளே வந்து இறங்கிட்டேன், என்னை மாதிரி யாரும் இந்த பாதிப்புக்குள் ஆகக்கூடாது, என்னை மாதிரி யாரும் மனவேதனைப்படக்கூடாது, உடல் வேதனைப்படக்கூடாது, நான் வந்து வெளியே தான் சிரிக்கிறேன், உள்ளுக்குள்ளே புழங்கிக்கிட்டு இருக்கேன். அதற்கு ஒரு விழிப்புணர்வாகவும் அதற்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இந்த வெப்சீரிஸ் இருக்கும் என்பது உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த சினிமாவை பார்க்கும் பொழுது இதில் நல்லவர்கள் என்பவர்கள், அதுவும் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப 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 குறைவு என்பது வந்து சோனாவுடைய இந்த ஆதங்கத்தில் தெரிகிறது. ஸ்மோக் வெப் சீரிஸ் வருமா? வந்த பிறகு எந்த மாதிரியான ஒரு அதிர்வலைகளை, எந்த மாதிரியான ஒரு பரபரப்பை இந்த மீடியாக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தீனியை கொடுக்க போகிறோம், யாருடைய முகத்திரையெல்லாம் அது கிழிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.